உங்களை ஃபுல் இங்கிலீஷ்ல காமிக்கிறீங்களா? அசோக் பாண்டியன், ஏண்டி வெக்கமா? வேலு, ஹாய்ப்பா. ஹாய். ஃபுல் வீடியோஸ் எல்லாம் காமிக்க முடியாது இப்போ. என்ன ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருப்போம், அதில் போய் பாருங்க. என்னடி சாப்பிட்ட? நாங்கள் பூரி சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சொல்லுங்க சுவேதா, சொல்லுங்க. சொல்லுங்க சுவேதா, சொல்லுங்க. வெட்கப்பட. ஒரு சாங் போடுங்க. சாங் பாடணுமா? நான் பாடின இப்போ லைவ்ல இருக்கோம், அத்தனை பேர் ஓடிடுவாங்களே. ஷார்ட்ஸில் நிறைய சாங் போட்டுப்போம், போய் பாருங்க. என் டைம் அவுட் பண்ணிட்டி. யார் டைம் அவுட் பண்ணேன்? டைம் அவுட் யாரை பண்ணப்பா விஜய்? பண்ணியா? இல்லை, அவனே ஓடிட்டான். பதில் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான்னு. சுவேதா டைம் அவுட் பண்ணிட்டேன். இல்லை இல்லை. குணசேகரன், your from? நாங்கள் திருப்பூர்னு சொன்னனே. நாங்கள் திருப்பூர்ப்பா. நீங்கள் எந்த ஊர்ப்பா? Your from? ராகுல் பிரசாந்த், நாங்கள் திருப்பூர், ஓகேவா? அசோக் பாண்டியன், கொஞ்சம் வெக்க.
நான் கோயம்புத்தூரா? கோயம்புத்தூரா? Okay, okay. அதான் நீ பதில் சொன்னோன்னே ஓடிட்டான் தலை தெறிக்க. இப்படி ஒரு ஆளுக்கிட்ட இப்படி தான் பேசணும். ஆமாம், கரெக்டாக பேசினா போக மாட்டானுங்க. சரி, நான் போயிட்டு வரேன். பாய். டைம் ஆகுது, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பாய் அனைவருக்கும் பாய். நம்ம லைவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி, லைக் பண்ணதுக்கு. ஓகே, பாய். போயிட்டு நாளைக்கு மீண்டும் சந்திப்போம்.